அஸ்ஸலாமு அலைக்கும். சுதந்திர தினத்தன்று கொடியேற்றிய பின் அதிராம்பட்டினத்திலிருந்து லடாக்குக்கு புறப்பட்ட இரண்டு இளைஞர்கள் நல்லபடியாக இன்று பெங்களூரை அடைந்திருக்கின்றனர். மேலும் அவர்கள் பயணம் சிறக்க துவா செய்யுங்கள்.
ஹலோ, பெங்களூர் வந்தாச்சு. எப்பா வந்துடும். பெங்களூர் வந்தாச்சு. தெரியுதா? மேலே தெரு ஃபார்மசி தான் இங்கே படிச்சுட்டு இருக்காப்ல. இன்னைக்கு வந்து இர்ஃபான் கூட தான் நாங்கள் ஸ்டே பண்ண போறேன். பெங்களூர்ல சில்க் போர்டில் தான் இர்ஃபான் இருக்கிறாப்ல. இன்னைக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நைட் டைம் ஆயிடுச்சு. ஹில்ஸ்ல ஏறி வர்றதுனால கொஞ்சம் இன்னைக்கு டயர்ட் ஆயிடுச்சு, அதனால ரொம்ப லேட்டு. இர்ஃபான் தான் வந்து ஃபோன் போட்டதுமே உடனே வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டாப்ல. இர்ஃபான், எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஓகே. நிறைய உதவி செய்யறாங்க. வர்ற வழியில எல்லாம் நிறுத்தி நிறுத்தி கேட்குறாங்க, விசாரிக்கிறாங்க. நாங்க கிளம்புனதுல இருந்து ஆஹ் இது வரைக்கும் வந்து நிறைய பேர் நல்ல மனிதர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட ஆஹ் அவங்களே வந்து பேசுறாங்க நம்ம கிட்ட. அவங்களே சாப்பாடு வேணுமான்னு கேட்பாங்க, ஆஹ் ஏதாச்சும் டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க, ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்படியெல்லாம் நம்ம போகும்போது வரும்போது தான் நல்ல மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. ஆஹ் நேத்து கூட வந்து கிருஷ்ணகிரியில தங்கியிருந்தோம். அப்போ வந்து எதிர்ச்சியா ஒரு நண்பரை சந்திச்சோம். அவர் வந்து நிறைய அவரு வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிறாப்புல. அது நம்மள்ட்ட ஒரு எல்லாத்தையும் சொல்லி காட்டினாப்புல. அப்புறம் அவங்க நம்மளை புரிஞ்சுக்கிட்டாப்புல. ஆஹ் நம்மளுக்கு வந்து தங்குறதுக்காக நம்ம இடம் தேடிட்டு இருந்தோம். அப்போ அப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க கஷ்டத்தை எங்ககிட்ட சொல்லி காட்டினாங்க. அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அந்த நண்பரே வந்து நம்மளுக்கு சாப்பாடு கூட வாங்கி தந்தாரு. அது மாதிரி நல்ல மனிதர்கள் நிறைய இடத்துல இருக்கிறாங்க. அந்த நல்ல மனிதர்களையெல்லாம் நம்ம விடக்கூடாது. நம்ம இப்படிலாம் நம்ம வந்தாதான் அது மாதிரி நல்ல மனிதர்கள் இருக்கிறது நம்மளுக்கு தெரிய வருது.
கடைசியில அந்த நண்பர் வந்து என்கிட்ட பேசினாப்புல, நானும் அவர்கிட்ட நிறைய பேசினேன். அவரு மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணி ஆஹ் அவர் கஷ்டங்கள் அவர் வாழ்க்கையில நிறைய இருக்குது அப்படி அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொன்னதுனால ஆஹ் நான் அவருக்கு நிறைய விஷயங்களை சொல்லி புரிய வச்சேன். அவரு கடைசியா என்கிட்ட ஃபோன் நான் பேசுனேன், நான் எனக்கு எந்த சிரமமான கட்டத்திலையும் உங்கள்கிட்ட நான் அதுக்கான தீர்வு அதுக்கான தீர்வு கேட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுவேன் அப்படின்லாம் சொன்னாரு. அவர்கிட்ட நான் விஷ் பண்ணிட்டு ஆஹ் அவர் நண்பர் ஒரு பெட்ரோல் பங்க்ல வேலை பார்க்குறாப்புல. அவர் நண்பரே வந்து நம்மளுக்கு
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.